ஆட்சி கொஞ்சம் நிலைகுலைந்து போகும்போது கர்நாடக பகுதியிலிருந்து வேளாண்குடியிலிருந்து வந்தவங்களாம் சொல்லுவாங்கய்யா. அவங்க வந்து அழகர் கோயிலை தலைநகரமாக வச்சு 100 வருடம் சிறப்பான ஆட்சி செஞ்சதாக சொல்கிறாங்க. அதில் மாவலி வானாதிராயன் தான் மிகச்சிறந்த ஒரு மன்னனாக சொல்கிறாங்க. அது காரணம் வந்து பல திருப்பணிகள் அவர் செஞ்சுருக்கிறாரு. அதனால் இங்கேயும் வந்து அவர் திருப்பணி செய்கிறதுக்கு உதவி புரிஞ்சிருக்கிறாரு. அப்போ இருந்தவர் அருளானந்த சர்க்குரு, இங்கே இருந்த குரு. அதாங்க.
இந்த கோவிலானது வானாதிராயர் காலத்தில் உருவாக்கப்பட்டதாக சொல்கிறீங்க. இது எந்த அடிப்படையில், எந்த சான்றாக வச்சு சொல்கிறீங்க ஐயா?
வானாதிராயன் காலத்தோட நாணயம் இங்கே கிடைச்சிருக்கு, அது ஒன்று. ரெண்டாவது மாவடிப்பட்டி இன்னும் பக்கத்தில் இருக்குது. மாவடி வானாதிராயன் தன்னை ஒரு விஷ்ணுவோட அவதாரம்னு நினச்சவர். அவர் யார் கோயில் கட்டித்தர சொன்னாலும் கட்டித்தருவார். அருளானந்த சர்க்குருக்கும் அவருக்கும் நெருங்கிய நட்பு இருந்ததாக முன்னோர்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி அவர் கட்டப்பட்ட ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலோட மூலஸ்தானம், அதாவது கருவறையும் இந்த கோயிலோட அமைப்பும் ஒரே மாதிரியாக இருக்குது. அது போக இங்கே வந்த வரலாற்று ஆய்வாளர்களும் வானாதிராயன் கட்டியிருக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்ததுனால அங்கே திட்டவட்டமாக வானாதிராயன் தான் கட்டுறாங்க அப்படின்னு முடிவில் நாங்கள் சொல்கிறோம்.
இந்த கோவிலில் மாறினதுக்கப்புறம் இங்கே என்ன மாதிரி திருவிழாக்கள், என்ன மாதிரி விசேஷங்கள்லாம் கொண்டாடுவாங்க?
இங்கே முதன்மையான திருவிழான்றது பள்ளிப்படை திருநாளுங்க. அதாவது குருநாதன் பள்ளிப்படை சமாதி நிலை அடைஞ்ச நாளை இப்போ குரு பூஜைன்னு சொல்கிறோம். வைகாசி மாதம் பூர நட்சத்திரம் அஷ்டமி திதி, அந்த நாளில் வந்து இங்கே பல யோகிகள் வருவாங்க, பல சித்தர்கள் வருவாங்க. அவங்களுக்கு பரிபூர்ணமாக கவனித்து அவங்களுக்கு வந்து மகேஸ்வர பூஜைன்னு ஒன்று பண்ணுவோம். அதுதான் மிக முக்கியமான திருவிழா இங்கே இந்த மடத்தை பொறுத்தளவுக்கு.
இந்த கோயிலுக்கு நாயன்மார்கள் வந்திருக்காங்களா ஐயா? நாயன்மார்கள்
நாயன்மார்கள் வந்து மன்னரால் பிரதிஷ்டை பண்ணப்பட்ட ஒரு சிவஸ்தலத்தை தான் பாடுவாங்க. இது ஒரு பள்ளிப்படை சமாதி, ஒரு குருவோட சமாதி. ரெண்டாவது இது கோயிலாக மாறினது வந்து வானாதிராயர் காலத்தில் தான் மாறினதாக சொல்கிறாங்க. அப்போ நாயன்மார்களோட காலம் முடிஞ்சு போகுது. நாயன்மார்கள் காலத்தில் இது கோயிலாக இல்லை, இது ஒரு குரு மடமாக இருந்திருக்கு. ரெண்டாவது குரு மடத்தோட சமாதி அடையக்கூடிய ஒரு இடமா இருந்திருக்கு, பள்ளிப்படை சமாதியாக இருந்திருக்கு. இது கந்து வள்ளம் அப்படின்ற ஒரு தூணும் அது பக்கத்தில் இருக்கக்கூடிய பலகைக்கல்லுமா இருக்கக்கூடிய வழிபாட்டு ஸ்தலமாக இருந்திருக்கு. அதனால அவங்க இங்கே வரல.
ஐயா, இப்போ 34 கலைகள் இந்த மடத்தில் இருந்து சொல்லிக் கொடுக்கப்பட்டதாக நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ எந்த மாதிரி கலைகள் நீங்கள் எதுவும் கலைகள் இப்போ வந்து சொல்லிக் கொடுத்துட்ருக்கீங்களா?
ஆமாங்க, இங்கே வந்து போகர் முறையில் இருக்கக்கூடிய யோகக்கலை, ஓகக்கலைன்னு அதை சொல்லுவாங்க. அதில் வந்து பல இருக்குது. ராஜயோகக்கலை இருக்குது, வாசி இருக்குது, பஞ்ச அதாவது பட்சி சாஸ்திரம் இருக்குது. அதே மாதிரி வானவியல் சம்பந்தமான சில ஏடுகள்லேருந்து தாத்தா தான் என்னுடைய குரு. அவர் சொல்லிக் கொடுத்த முறைப்படி இடைக்காட்டார் சித்தர் முறையில் இங்கே ஜோதிடக்கலை சொல்லித்தரோம். சித்த மருத்துவம் பண்ணுறோம். இந்த சித்த மருத்துவத்தில் இன்ஆர்கானிக்னு சொல்லக்கூடிய அந்த வேதியியலை தொடுறதில்ல, ஆர்கானிக்னு சொல்லக்கூடிய தாவர இனத்திலிருந்து வரக்கூடிய மருத்துவத்தை செய்கிறோம். குறிப்பாக குழந்தை பாக்கியத்துக்கான மருந்துகளை இங்கே கொடுக்குறோம், அதை சொல்லியும் தர்றோம். அதுதான் ரொம்ப முக்கியமான தொண்டாக இருக்குது. இங்கே முழுவதுமே இலவசம்தான்.